செல்வமும் வளமும் தங்க இயற்கை வேளாண்மை செழிக்க உனக்கு யாரோ இது பண்ணியிருக்காங்க.
இது என்னமோ காமிக்குது என்ன?
விளைநில மகிழ்ச்சியில் திளைக்க வீடுதோறும் பூளை பூவிட்டு கரும்பு பூளை பூவுங்க அது கரும்பு மஞ்சள் தோரணம் கட்டி புதுப்பானை பச்சரிசி வெல்லம் இட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம்.
பொங்கல் பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு பொங்கல் shopping வீடியோ. இன்னைக்கு வந்துட்டு பொங்கலுக்கு வந்துட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டுலாம் வந்தாச்சு. போயிட்டு வந்து தான் இன்ட்ரோவே எடுக்கிறோம். நீங்கள் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, பொங்கலுக்கு நம்ம வந்துட்டு என்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பொங்கல் ட்ரெஸ் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. போயிட்டு வந்தாச்சு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமா, அது ஃபுல்லா போடுவாங்களா?
என்ன
சரணே, ஹாய் சொல்லு. ட்ரெயினில் போறியா? ஆ ஆ ட்ரெயினில் வரையா? அதில் போய் ஏறி நின்றுட்டு வா. போய் நின் நின்றுட்டு சும்மா நின்றுட்டு வா. சு- சும்மா நின்று ஹாய் சொல்லு. ஏறு ஏறு. எப்படி இருக்கு? சூப்பரா? ஆ, வா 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 வா.
இது லைட்டு வேற.
கரண்ட்டு.
இதெல்லாம் ஷர்ட் தனியாகவும் போட்டுக்கலாம்.
ம்.
அது வேண்டாம் தம்பி, இதாங்க கரெக்டு.
இங்கே கலர் சூட்டாத சட்டை.
நல்லா இருக்கு.
ஓகேவா? சரணுக்கு திரும்ப நல்லா இருக்கு.
எப்ப இந்த கலர் கூட நல்லா இருக்கு.
ஆ
வேற எடுக்கணும் சரணுக்கா.
ஆ
நான் வேற எடுத்துருக்கேன்.
இங்கே வச்சு வை.
அடிக்கிறோம், தூக்குறோம், ஜெயிக்கிறோம். நான் மாதிரி வச்சிருக்கலாமா?
சுத்து.
அங்கெல்லாம் என்னதுப்பா?
சரணு.
ஹாஸ்பிட்டலில் கண்ணாடி வாங்க போறேன். அம்மா நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
இதுவும் நல்லா ஃப்ரீயாக இருக்கு.
சாயந்தரம் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
மேலாப்ப ஐஸ்கிரீம் சாப்பிடாத, உள்ளார ஜிகர்தண்டா. எப்படி இருக்கு சார்?
இங்கே பாரு, சூப்பராக இருக்கா? நீ சாப்பிடலையா?
வாங்கி தர மாட்டேன்.
என்னடா திங்கிற? ஆ, நல்லா இருக்கா? ஆ, அதெல்லாம் நீங்கள் போடணும். ஆ,
எனக்கு பிறகு
இடையில வந்துட்டு போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதோட கண்டினியூ தான். ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வெயில், ரொம்ப நாள் கழிச்சு வெயில் பார்த்தேன் இன்னைக்கு. எங்க திருப்பூரில் இன்னைக்கு வந்து செம்ம வெயில். அப்படியே எப்படா வீட்டுக்கு வருவோம், எப்படா வீட்டில் போய் உட்காருவோம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓவர் டயர்ட் ஆயிடுச்சு. வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு தான் இப்போ நான் கண்டினியூவே பண்ணுறேன். இன்னைக்கு வந்துட்டு பொங்கல் வந்துட்டு நாங்கள் நாளைக்கு தான் வைப்போம். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தான் பொங்கல் வைப்போம். போன வருஷம் மட்டும்தான் நாங்கள் பொங்கல் அன்னைக்கு வச்சோம். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்துட்டு மொதல் வருஷன்றதுனால வீட்டு பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு பொங்கல் அன்னைக்கு வச்சோம். நாளைக்கு தான் நாங்கள் எப்பயுமே வந்துட்டு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தான் பொங்கல் வைப்போம். அதனால் அது போக வேலை விட வேலை வேறு வந்து ஃபுல்லாக இருந்துச்சு, லீவே கிடைக்கல. நேற்று தான் லீவ் விட்டாங்க. நேற்று வீட்டு க்ளீனிங்கே வந்துட்டு பயங்கரமான வேலை, செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் எங்கேயுமே போகலை. வீட்டு வேலையை மட்டும் முடிச்சுட்டு வீட்டில் இருந்தாச்சு. சரி இன்னைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா கடையுமே இருந்துச்சு. மேக்ஸிமம் ஆஃப் கடை எல்லாமே இருந்துச்சு. என்னங்க, திருப்பூரில் எல்லா கடையுமே இருந்துச்சு.
ஆமாம், எல்லா கடையுமே இருந்துச்சு.
ஆனந்தம்ல தான் போய் எடுத்தோம்.
ஆனந்தம்ல வந்துட்டு கலெக்ஷன் நல்லா இருக்குது, அங்கே போங்க அங்கே போங்கன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் ஆனந்தத்துக்கு போனோம். ஃப்ரெண்டோட அவங்களுக்கு ஃப்ரெண்டு அந்த அக்காவோட பசங்களுக்கு எடுக்க போனோம். அப்போ தான் கடை ஓப்பன் பண்ண புதுசுன்றனாலே பெருசாக எனக்கு ஒன்றும் கலெக்ஷன் ஒன்றும் பிடிக்கல. ஆனால் இந்த வட்டம் பரவாயில்ல, நல்லா ரேட்டெல்லாம் பரவாயில்ல தானேங்க, நல்லா தான் இருந்துச்சு. அங்கே தான் எடுத்தோம் அன்றைக்கி. எப்பயுமே ரெண்டு பேருமே வந்துட்டு வருஷம் வருஷம் வேட்டி சட்டை எடுக்கிறதுனால அவங்களுக்கு என்ன எடுக்கிறதுனே புரியலை. எல்லா கலருமே போட்டாச்சு, இந்த கலர் போட்டாச்சு, அந்த கலர் போட்டாச்சு, போடாத கலர் எடுங்க, போடாத கலர் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போடாத கலர் பார்த்தாலும் ரெண்டு பேர்த்துக்குமே மேட்சிங்கே கிடைக்கல. சரி இந்த வட்டம் மேட்சிங்கே வேணாம், அவங்களுக்கு பிடிச்ச கலராக போடாத கலராக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு போடாத கலர் தான் எடுத்தோம். இது வந்துட்டு சாந்தனுக்கு எடுத்தது. ஆனால் வேஷ்டி நல்லா இருந்துச்சு. என்னங்க வேஷ்டி நல்லா இருந்துச்சு.
ம்.
இதுதான் தம்பிக்கு பெரியவனுக்கு எடுத்தது, நல்லா இருந்துச்சு. இது வேஷ்டி. இது நான் இது எதுக்காக இதை எடுத்தேன்னா, எப்பயுமே அந்த கோல்டு கலரு அந்த டார்க்காக அந்த ஒரு மினுமினுப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்தோம்னா வேஷ்டி சட்டை போட்டால் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சட்டைனா கண்டிப்பாக அவனுங்க வந்து ஜீனுக்குமே வந்துட்டு போட்டுக்கிருவானுங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்க, வேஷ்டி இன்னைக்கு கட்டுறானுங்களா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது வந்துட்டு பத்தாம தான் போகுமே தவிர அதை திருப்பி போடுறதுக்கான வேலையே இல்லை. ஏன்னா நம்ம வருஷம் வருஷம் தான் எடுத்துக்கிறோமே, அதனால வந்துட்டு போடுறதுக்கான வேலையே இல்லை. வேட்டி வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரெகுலராக இல்லாமல் கோல்டுலேயே வந்துட்டு அந்த கலர்னு பிடிச்சிருந்துச்சு எங்களுக்கு. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வட்டம் இதாக எடுத்தோம். இந்த சட்டையும் வந்துட்டு மறுபடியும் அவனுங்க போட்டுக்கலாம், காட்டன் கிளாத்து நல்லா இருந்துச்சு. இதுதான் வந்துட்டு பெரியவனுக்கு எடுத்தது. செகண்ட் வந்துட்டு குட்டி பயலுக்கு எடுத்தது பார்க்கலாமா? இதோட ரேட் என்ன? எழுநூறுவா தான். பரவாயில்ல. ஆ அப்போ அந்த எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்தது அந்த ஜிகு ஜிகுன்னு இருந்த துணி தான் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயா?
ஆமாம்.
இது இது பரவாயில்லையே. இது இது அறநூறுவா.
ரெண்டும் ஆ.
ஆ பரவாயில்ல ரேட்டு உண்மையிலே ஆனந்தம் பெஸ்ட்டு. ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குது. இது வந்து சின்னவனுக்கு சின்னவனுக்கு வேட்டியே நம்ம வச்சு பார்க்கலங்க, கரெக்டாக தான் இருக்கும்.
கரெக்டாக இருக்கும், பெருசாக தான் இருக்கும்.
இது வந்து அவனுக்கு அவன் கலர். ஆனால் இந்த கலர் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த கலரே பெரியவனுக்கு பார்த்தோம், ஆனால் கிடைக்கல. ஆனால் சின்னவனுக்கு வந்து இந்த கலர் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு எங்களுக்கு இதை எடுக்கிறதுக்கு மனசு வரல. அதனால சரி இதையே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மேட்சிங் இல்லை, பிடிச்சிருந்துச்சு எடுத்தாச்சு. அடுத்து வந்துட்டு அடுத்து யாருக்கு? கலர் குழப்பி கலர் வரைஞ்சு தள்ளியாச்சு. நீ இன்னைக்கு ஒரு பொழுது போடணும்னு சொல்லிட்டு இல்லாத கலராக மட்டும் ஒரு அஞ்சு கலர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கொத்து வாங்கிட்டு வந்தோம். மஞ்சள் கொத்து ஐயோ வாடி போச்சுங்க. தண்ணி தெளிச்சு வைக்கணும்.
ஆமாம், அவங்க நேற்றே பிடுங்கி வச்சுருப்பாங்க.
இது என்னது பாக்கா? ஆ பாக்கும் பிள்ளையா இருக்கு.
பாக்கு இது. ம்.
அது என்ன பூவு?
எருக்கலை.
எருக்களம் பூவு. இந்த மாதிரி பேசுகிறப்ப வந்துட்டு தெரிஞ்சது கூட தெரியாத மாதிரி ஆகி போயிடுது.
ஆமாம்,
டக்குன்னு சடனாக சொல்கிறப்ப வந்துட்டு பொல புழக்கத்தில் இருக்கிறது கூட ஏதோ புதுசாக இது பண்ணுற மாதிரி ஆயிடுது.
மறந்துடும்.
அடுத்து யாருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்து வந்துட்டு எனக்கு தான். இந்த வருஷம் வந்துட்டு சாரீலாம் இல்லை, பட்டு சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு நம்மளால் ஒன்றும் முடிய மாட்டுது. அதை எப்படா அவுத்து போடுவோம் தான் இருக்குது. அதனால் இந்த வட்டம் வந்துட்டு அனார்கலி மாடலில் வந்துட்டு சுடிதார் எடுத்தேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்துட்டு இந்த இந்த கலர் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த கலரு ரெட்டு இந்த மாதிரி டார்க்காக இருக்க கலர் வந்துட்டு எடுப்பாக இருக்கும் எனக்கு. அதனால் இந்த கலர் எடுத்தேன். எனக்கு ஷால் தான் ஏதோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை, பட்டு எடுத்துக்கலாம். ஆ நல்லா இருக்குமா?
போட்டால் நல்லாயிருக்கும்.
இதான் ஷாலு, இது வந்து பேண்ட்டு. இதுதான் வந்துட்டு பொங்கலுக்கு எனக்கு எடுத்திருக்க ட்ரெஸ்ஸு. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபைவ். பரவாயில்ல, உண்மையிலே பரவாயில்ல. இது வேறு கல்லெல்லாம் பார்த்தேன் ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறு அந்த மாதிரி இருந்துச்சு. தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்துட்டு இது ஒர்த்து தான். என்னங்க, இது உண்மையிலே ஒர்த்து தான், பரவாயில்ல, நல்லா இருக்குது. திருப்பூரில் இருக்கவங்க வந்துட்டு கண்டிப்பாக போயிட்டு ஆனந்தம்ல வந்துட்டு பாருங்கள். கடை பெருசாக இருக்குன்றதுக்காக ரேட் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனால் ரேட் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து இது மட்டும் தான் பார்த்தோம்.
நீ அடிக்கடி கடையை சொல்கிறனால அவங்க ஏதாவது ப்ரொமோஷன் நினச்சிக்க போகிறாங்க.
சரி, அப்படிலாம் இல்லை, நாங்கள் போய் வாங்கினதுனால சொல்ல. நாங்கள் போனோம்னா சிவாவுக்கு போவோம். பசங்களுக்கு வந்துட்டு திருப்பூர் சில்க்ஸில் வந்துட்டு செட் ஆயிடுச்சு அவங்களுக்கு அந்த பேண்ட்டு சட்டை எடுக்கிறதுக்கு. அப்படி ரெகுலராக கடைன்னு சொல்லி பார்த்தா சிவாவுக்கு தான் போவோம். சென்னை சில்க்ஸ்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இவங்களுக்கு அங்கே செட் ஆக மாட்டுது, அதனாலே அந்த பக்கமே போகிறதே இல்லை. அப்புறம் வந்து தலைவருக்கு வந்துட்டு வீட்டிலே இருந்துச்சு. பாருங்க, உனக்கு எனக்கு மேட்ச் ஆயிடுச்சு,
ம்.
மேட்ச் ஆயிடுச்சு. இதுதான் இந்த வருஷம் எங்களுடைய பொங்கல் shopping, பொங்கல் ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் வந்துட்டு நாளைக்கு போட்டுட்டு ஜிகு ஜிகு ஜிகுன்னு மேக்கப் பண்ணிக்கிட்டு வீடியோ போடுறோம். பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் இன்னைக்கு பொங்கல் வைப்பீங்க, நாளைக்கு பொங்கல் வைக்கிறவங்களும் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்துட்டு இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்லாம் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணுங்கள். நாளைக்கு விறகடுப்பில் தான் நாங்கள் பண்ணுறோம். வெளியில தான் போட்டிக்கோல தான் வைக்கலான் இருக்கோம். வச்சுட்டு எல்லா நாளைக்கு வந்துட்டு இந்த வீடியோ வரும் பாருங்கள். இந்த வீடியோ இன்னைக்கு வந்துடும். நாளைக்கு வந்துட்டு பொங்கல் வைக்கிற வீடியோ வரும். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானலாம் இல்லை, நாளைக்கு வந்து பொங்கல் வீடியோ கண்டிப்பாக வரும். பாய்.